Annamalai யினுடைய பெயரை பயன்படுத்தி இடி வந்துரும், சிபிஐ வந்துரும், ஐடி வந்துரும், அவங்க வந்துருவாங்க, இவங்க வந்துருவாங்க, அது வந்துரும், இது வந்துரும், நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் மிரட்டி பணம் வாங்கியிருக்கான். இன்னும் சொல்ல போனா மாசம் மாசம் 30 லட்சம் 40 லட்சம் பெரிய வசூல் வேட்டையை வந்து நடத்தியுள்ளதாக பாஜக காரர்களே நம்ம கிட்ட ரொம்ப மனசு நொந்து சொல்றாங்க. annamalai வந்து எனக்கு நண்பர்கள் தான் வீட்டு வாடகை கட்டுறாங்க, காருக்கு டீசல் போடுறாங்க, எனக்கு வந்து சாப்பிடுறதுக்கு சப்பாத்தி வாங்கி தராங்க அப்படின்னு கலர் கலரா விட்ட ரீலுக்கு பின்னாடி எல்லாம் இருக்கிறது இப்படிப்பட்ட நண்பர்கள் தான். அந்த கடையை வாங்கி தரத்துக்கு யாரு சிபாரிசு செஞ்சிருக்காருன்னா Annamalai யினுடைய பிஏ, இந்த திருப்பதி தேவஸ்தானம் போர்டுல மெம்பரா இருந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய லட்டுக்களை திருடி வித்த இந்த பாஜகவை சேர்ந்த பிருத்விங்கிறவன் தான். annamalai வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படணும் அப்படின்னு நான் சொல்றேன். annamalai இதுக்கு முன்னாடி பண்ணின அனைத்து தப்புக்களுக்கும் மொத்தமாக மாட்ட போறார், மாட்டிட்டார் அப்படின்னு நான் சொல்றேன். தங்க கடத்தல் வழக்கு, அதுல ஒருத்த போய் வக்காலத்து வாங்குறானா, அதுல ஒருத்த வந்து பதறிக்கிட்டு உடனே வக்காலத்து வாங்குறானா, சம்பந்தம் இல்லாம இருக்குமா? இப்ப அந்த Annamalai ய வந்து எப்படி வீழ்த்துறதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. எலி தானா போய் பொந்துக்குள்ள மாட்டிக்கிச்சு. Annamalaiங்கிற ஒரு கருப்பு ஆட்டினுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டுச்சு. Nirmala Sitharaman தனக்கு கீழே வரக்கூடிய சுங்கத்துறை அதிகாரிகளை வச்சு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இது பாஜக காரர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா பார்ப்பனர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு சண்டை, பங்காளி சண்டை. 2000ல இருந்து 2500 கோடி ரூபாய் பிஎல் சந்தோஷுக்கு வந்து அடிச்சு கொடுத்ததா சொல்றாங்க. அந்த அடிச்சு கொடுத்ததுல 30% கமிஷனா, அந்த கமிஷன்ல கிடைச்ச பணத்தை தான் லண்டன்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு தான் லண்டன் பயணமே. நீ அரசியலுக்கு ஒத்து வர மாட்டே, ஓடிடுறா கண்மணி அப்படின்னு சொல்லி கட்சி சொல்லியிருக்கு. annamalai அது சம்பந்தமான மாநில தலைவருக்கு உண்டான ராஜினாமா கடிதத்தையும் கொடுத்து விட்டதாகவும் நமக்கு சோர்ஸ் தகவல் சொல்லுது. annamalai அனாதையாக்கப்பட்டார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் sathyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் விமான நிலையத்தில் கடை வைத்துக் கொண்டு, பரிசு பொருள் கடைகள் வைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட 167 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை வந்து கடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
அண்ணா. வணக்கம்.
அதுல வந்து Prithvi அப்படிங்கிற ஒரு நபர் பாஜகவின் மாணவர் அணியுடைய தலைவராக இருந்திருக்கிறார். அவர் தான் வந்து அதுல சூத்திரதாரி, அந்த கடத்தல்காரர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் மாநில பொறுப்புல இருக்கிறாருங்கிறது மட்டும் இல்ல, Annamalai யின் பினாமி என்று சொல்லிக்கொண்டு விமான நிலைய கடைகளில் வசூல் செய்திருக்கிறார் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. சுங்கத்துறை அதிகாரிகள் தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. சுங்கத்துறை நிதித்துறை அமைச்சகத்துக்கு கீழே வருது. Nirmala Sitharaman அவர்கள் தான் நிதித்துறை அமைச்சராகவும் இருக்கிறாங்க. மத்திய அரசு, bjp அரசு மாநில தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க போகிறதா? என்ன நடக்கிறது?
அப்படியே ஜாலியா ஓடிக்கிட்டு இருக்குங்க.
கேட்கறதுக்கே அப்படியே ஆனந்தமா இருக்கு. அதாவது இப்படி ஒரு சண்டை வரும்னு நாம எதிர்பார்த்ததுதான், ஆனா இவ்வளவு சீக்கிரம் வரும்னு நினைக்கல. annamalai இப்படி வசமா சிக்குவான்னு நாம எதிர்பார்த்ததுதான், ஆனா இப்படி வசமா சிக்குவான்னு நாம வந்து எதிர்பார்க்கல. என்னன்னா, இது வந்து கன்னட பார்ப்பனரான BL சந்தோஷிக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டின் பார்ப்பனர்களான Nirmala Sitharaman, KT Raghavan போன்ற குரூப்ஸ்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய பிரச்சனைங்கிறத நாம ஆரம்பத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதற்காக தான் KT Raghavan வீழ்த்தப்பட்டார் அப்படிங்கிறதையும் நம்ம ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு இருக்கோம், சொல்லிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் அது. இப்ப இந்த பிருத்வி யாருன்னு நம்ம பார்க்கணுங்க. இந்த பிருத்வி யாரு அப்படின்னா, சென்னையில இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோவில்ல ஒரு சராசரி ஊழியரா பார்க்கக்கூடியவருடைய மகன், ஒரு சராசரி குடும்பத்தை சேர்ந்தவன் தான் இந்த பிருத்வி. இவன் வேலை என்ன அப்படின்னா, கோவிலை வச்சு சம்பாதிக்கிறது, ஏமாத்துறது தான் இவன் வேலை அப்படின்னு கட்சிக்காரங்க சோர்ஸ் நம்ம கிட்ட சொன்னாங்க. இப்ப நான் சொல்ல போற அனைத்து விஷயங்களும் நமக்கு வந்து முக்கியமான சோர்ஸ்கள் மூலியமா பாஜக டெல்லி வட்டாரத்துல இருந்தும் பாஜக தமிழ்நாடு கமலாலய வட்டாரத்துல இருந்தும் நம்ம கிட்ட சொன்னதை சொல்றேன். இப்ப இந்த பிருத்வி வந்து திருப்பதியில இருக்கக்கூடிய ஏழுமலையான் கோவிலினுடைய தேவசம் போர்டுல வந்து ஒரு மெம்பரா இருக்கான். அதனை பயன்படுத்தி திருப்பதி லட்டை வந்து பிளாக்ல விற்கிறது, இன்னும் சொல்ல போனா திருடி விற்கிறது, இன்னும் சொல்ல போனா அந்த திருப்பதி ஏழுமலையானுடைய கோவில் டிக்கெட்டை பிளாக்ல விற்கிறது, நிறைய விவிஐபிஸுக்கெல்லாம் பல விஷயங்களை கோவில் சார்பா செஞ்சு கொடுக்கறது, அதன் மூலியமா கமிஷன் பாக்குறது, இதுதான் பிருத்வியோட வேலை. அது மட்டும் இல்லாம அண்ணாமலையினுடைய பெயரை பயன்படுத்தி இடி வந்துரும், சிபிஐ வந்துரும், ஐடி வந்துரும், அவங்க வந்துருவாங்க, இவங்க வந்துருவாங்க, அது வந்துரும், இது வந்துரும், நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் மிரட்டி பணம் வாங்கியிருக்கான். இன்னும் சொல்ல போனா மாசம் மாசம் 30 லட்சம் 40 லட்சம் பெரிய வசூல் வேட்டையை வந்து நடத்தியுள்ளதாக பாஜக காரர்களே நம்ம கிட்ட ரொம்ப மனசு நொந்து சொல்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் பங்கு கிடைக்கல, அதனால வேற ஒண்ணும் இல்ல. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, வரக்கூடிய மாத வருமானத்துல அண்ணாமலைக்கு ஒரு பங்கு. annamalai வந்து எனக்கு நண்பர்கள் தான் வீட்டு வாடகை கட்டுறாங்க, காருக்கு டீசல் போடுறாங்க, எனக்கு வந்து சாப்பிடுறதுக்கு சப்பாத்தி வாங்கி தராங்க அப்படின்னு கலர் கலரா விட்ட ரீலுக்கு பின்னாடி எல்லாம் இருக்கிறது இப்படிப்பட்ட நண்பர்கள் தான். இந்த திருப்பதி கோவிலை வச்சு சம்பாதிக்கக்கூடிய, கோவில் பேரை வச்சு ஏமாத்தக்கூடிய, கோவில் பேரை வச்சு புரோக்கர் வேலை செய்யக்கூடிய இந்த பிருத்வி போன்றவர்களுடைய பணத்தை வச்சுதான் annamalai வாழ்றாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நண்பர் அப்படின்றத சொல்றீங்க. நண்பர்கள் மூலமாக அவருக்கு வந்து கட்சி நிதி ஒரு தலைவருங்கிற வகையில மாதம் 15 லட்சம் 20 லட்சம் செலவாகுது, நண்பர்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இவர் வந்து ஒரு தங்கம் கடத்தக்கூடியவர்களாக எல்லாம் இருக்கிறார். நாட்டுக்கு வரி வருவாய், சுங்க வருவாய்ங்கிறது ரொம்ப முக்கியம். தங்கத்தின் மூலமாக அந்நிய செலவாணி வந்துகிட்டு இருக்குது. அதுலயும் அதை ஒரு கடத்தல் தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னும் போது பெரிய குற்றமெல்லாம் இருக்குது.
வெளியே தெரிஞ்சது தங்க கடத்தல் மட்டும்தான். பாஜக காரங்களை கேட்டா இவன் என்ன பல கடத்தல் பிசினஸ்ல ஈடுபட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
இன்னும் ரொம்ப தீர்க்கமா விசாரிச்சா விக்ரம் படம் மாதிரி போதை கடத்தல் வரைக்கும் பட்டியல் நீளுது. அது என்னங்கிறத போதை தடுப்பு பிரிவு, சிபிஐ இவங்க தான் விசாரிக்கணும். விசாரிப்பாங்களா நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப இங்க வருவோம். இப்ப இந்த ஏர்போர்ட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏர்போர்ட்ல வந்து சபீர் அலி அப்படிங்கிறவன் வந்து ஒரு கடை வச்சிருக்கான். ஏர் ஹப்னு இருக்கக்கூடிய ஒரு கடையில வேலை பார்க்கறவங்க கிட்ட வந்து 267 கிலோ தங்கம் வந்து பேஸ்டா இருக்கிறத அங்க இருக்கக்கூடிய சுங்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடிச்சு விசாரணை செஞ்சிருக்காங்க. விசாரணை செஞ்சதுல அந்த கடையினுடைய ஓனராக இருக்கக்கூடிய சபீர் அலிக்கும் அந்த தங்க பேஸ்ட் யார்கிட்ட மாட்டுச்சோ அவங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வந்து உறுதி செஞ்சு அந்த சபீர் அலி உட்பட 9 பேரை சுங்கத்துறை கைது செஞ்சிருக்கு. இப்ப இந்த சபீர் அலி யார் அப்படின்னா, சபீர் அலிக்கு எப்படி அங்க வந்து ஏர்போர்ட்ல கடை வைக்கிறதுக்கு பணம் வந்துச்சு அப்படின்னா அதற்கு ஒரு பின்னணி போகுது. சபீர் அலிக்கு வந்து இலங்கையில இருக்கக்கூடிய அவாலா கடத்தல் அந்த கும்பல் தான் 77 லட்சம் ரூபாய் இங்க ஏர்போர்ட்ல கடை வைக்கிறதுக்கு பணம் கொடுத்ததாகவும், அந்த ஏர்போர்ட்ல அந்த கடையை வாங்கி தரத்துக்கு யாரு சிபாரிசு செஞ்சிருக்காருன்னா அண்ணாமலையினுடைய பிஏ இந்த திருப்பதி தேவஸ்தானம் போர்டுல மெம்பரா இருந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய லட்டுக்களை திருடி வித்த இந்த பாஜகவை சேர்ந்த பிருத்விங்கிறவன் தான் அந்த விமான நிலையத்தினுடைய இணை பொது மேலாளர் செல்வநாயகத்திட்ட சிபாரிசு பண்ணி இந்த கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்கான். யாருன்னா பிருத்வி. இப்ப இந்த பட்டியல் நீளுது. நீள்றதுனால இப்ப சுங்கத்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பிருத்வி வீட்டுல சோதனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் அந்த விமான நிலையத்துல தங்கம் மாட்டுது. அதனை தொடர்ந்து கைது நடவடிக்கைகள், விசாரணைகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதுல annamalai வந்து இன்னொரு விஷயம் சொல்றாங்கன்னா என்னன்னா, இந்த விஷயத்துல நேரடியா அண்ணாமலையை தலையிட்டு சுங்கத்துறை அதிகாரிகள்கிட்ட பேசியதாகவும் மிரட்டியதாகவும் ஒரு தகவல் வருது. அது என்னங்கிறத மத்திய அரசு தான் உறுதி செய்யணும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன் நானு. அப்ப சோர்சுகள் சொல்லக்கூடிய தகவல் உண்மைன்னா, annamalai வந்து சுங்கத்துறை அதிகாரிகளை மிரட்டுறது உண்மைன்னா, அண்ணாமலைக்கு இந்த தங்க கடத்தல்ல சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப annamalai வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படணும் அப்படின்னு நான் சொல்றேன். annamalai இதுக்கு முன்னாடி பண்ணின அனைத்து தப்புக்களுக்கும் மொத்தமாக மாட்ட போறார், மாட்டிட்டார் அப்படின்னு நான் சொல்றேன். இதுதான் விஷயம். இப்ப சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரிக்கிறது உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் விசாரிக்கிறாங்க, அப்ப அவங்க வந்து நியாயமான நடவடிக்கை தானே எடுக்கிறாங்க நீங்க நினைச்சிடாதீங்க. இது வந்து கன்னட பார்ப்பனரான BL சந்தோஷுக்கும் இங்க இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கும் இடையேயான போர், அந்த சண்டை. அதுல முதல் விக்கெட் k t raghavan. யாராலனா அண்ணாமலையால. இப்ப அந்த அண்ணாமலைய வந்து எப்படி வீழ்த்துறதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
எலி தானா போய் பொந்துக்குள்ள மாட்டிக்கிச்சு. அந்த பொந்து தான் தங்க கடத்தல் பொந்து, அந்த பொந்து தான் விமான நிலையம். இப்ப nirmala sitharaman தனக்கு கீழே வரக்கூடிய சுங்கத்துறை அதிகாரிகளை வச்சு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இது பாஜக காரர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா பார்ப்பனர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு சண்டை, பங்காளி சண்டை. இதுல நமக்கு என்ன வெற்றி, இதுல நமக்கு என்ன லாபம், அதாவது நமக்குன்னா மக்களுக்கு என்ன லாபம்னா, Annamalaiங்கிற ஒரு கருப்பு ஆட்டினுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டுருச்சு.
இல்ல, இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, சுங்கத்துறை அதிகாரிகளை annamalai கூப்பிட்டு மிரட்டினார் அப்படிங்கிறது தான் செய்தி. அதனால அவருக்கு தங்க கடத்தல தொடர்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா என்ன கேள்வி வருதுன்னா, தன் கட்சிக்காரர் மாணவரணியுடைய மாநில தலைவர் அவரை வந்து சோதனை செய்யறாங்க, அவரை அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு கட்சி தலைவராக அவர் வந்து உதவுறதுக்கு போயிருக்கலாம். மத்திய அரசு தங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது அப்படிங்கிற வகையில அதிகாரிகளை மிரட்டியிருக்கலாம். எல்லா கட்சிக்கு தலைவர்களும் செய்யறது தானே, அதை வச்சுட்டு அவருக்கு தொடர்புன்னு சொல்ல முடியுமா?
அண்ணா, தவறு. எல்லா கட்சிக்காரங்களும் செய்யறாங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, தவறா எடுத்துக்காதீங்க. ஆனா போன வருஷம் பெரம்பலூர்ல இங்க இருக்கக்கூடிய தனலட்சுமி சீனிவாசன் அப்படின்னு ஒரு வந்து பெரிய இன்ஸ்டிடியூஷனுக்கு சம்பந்தமான அவங்க ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு கொலை நடந்துருச்சுன்னு. அந்த கொலையில பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் இங்க உள்ள காவல்துறை வந்து ரிமாண்ட் செய்யறாங்க. இது என்ன கொலை அப்படின்னா ரவுடிசம் சம்பந்தமான கொலை. இது வந்து கூலிப்படையினரை வச்சு ரவுடிகளுக்குள்ள போட்டுக்கிட்ட ஒரு கொலை. அது சம்பந்தமா இதுல பல பேரை லாக் பண்றாங்க, ரிமாண்ட் பண்றாங்க. அதுல பாஜகவை சேர்ந்த பாலாஜின்னு ஒருத்தரை வந்து லாக் பண்றதுக்கு, கைது பண்றதுக்கான நடவடிக்கை எடுக்கும் பொழுது அந்த பாலாஜிங்கிறவர் போயிட்டு இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய எம்பியாக இருக்கக்கூடிய ஆர் ராசாவை நேர்ல சந்திச்சதாகவும், இந்த மாதிரி ஆனா எனக்கு அதுக்கும் பெருசா தொடர்பு இல்லைன்னா, ஆனா அந்த மாதிரி என்னைய வந்து அதுல வந்து சேர்க்க பாக்குறாங்கன்னு வந்து சொன்னதாகவும், அதற்கு ஆ ராசா வந்து இது சம்பந்தமா நான்லாம் பேச முடியாது, இது வந்து மர்டர் கேஸ், எஸ்பி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதனால கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுக்குமோ அது கண்டிப்பா எடுக்கும், இதுல நான் தலையிட முடியாது, உங்க மேல தப்பு இல்லைன்னா கோர்ட்ல போய் ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு அனுப்பிவிட்டதாகவும் நமக்கு அப்பவே வந்து இது சம்பந்தமான தகவல்கள்லாம் நமக்கு வந்துச்சுங்க. அப்ப ஒரு கட்சிக்காரன் மாட்டினாலும், ஏன்னா இது ஒண்ணும் ஹெல்மெட் இல்லாம போயோ, இல்ல டிரைவிங் லைசன்ஸ் இல்லாம போயோ, இல்ல வேற ஏதாவது பிரச்சனையோ, இல்ல வீட்டு பிரச்சனையோ, இல்ல ஃபேமிலி பிரச்சனையோ, இல்ல தனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பிரச்சனையோ, நம்மளைய ரொம்ப வந்து காவல்துறை டார்ச்சர் பண்ற மாதிரியோ, இல்ல சுங்கத்துறை டார்ச்சர் பண்ற மாதிரியோ, இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் இருந்தா, ஒரு சாதாரண பிரச்சனையா இருந்தா கட்சிக்காரங்களுக்காக வக்காலத்து கேட்கலாம். எப்பா அவர் என்னப்பா பண்ணாரு சார், விட்டுருங்க சார், நம்ம பையன் தான் சார், ஹெல்மெட் இல்லாம வந்திருப்பாப்ல, லைசன்ஸ் இல்லாம வந்திருப்பாப்ல, சென்னை தான் சார், நம்ம பையன் தான், நான் தான் annamalai தான் பேசுறேன், மாநில தலைவர் தான் பேசுறேன், கட்சியில தான் இருக்க, பேசலாம், தப்பு இல்ல சார், அவருக்கு இதுக்கும் பெருசா சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க, நீங்க வந்து தீர்க்கமா விசாரிச்சு நடவடிக்கை எடுங்க, நீங்க வந்து உண்மைக்கு புறம்பா ஒருதலை பட்சமா நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா கோர்ட்டுக்கு போவேன் அப்படி சொல்லி கேட்கலாம், சிபாரிசு பண்ணலாம், மிரட்டலாம். ஆனா இதுல ஈடுபட்டது ஒரு கடத்தல் கேஸ், இன்னும் சொல்ல போனா தங்க கடத்தல் வழக்கு. அதுல ஒருத்த போய் வக்காலத்து வாங்குறானா அதுல ஒருத்த வந்து பதறிக்கிட்டு உடனே வக்காலத்து வாங்குறான்னா சம்பந்தம் இல்லாம இருக்குமா அப்படின்னு நான் கேட்கலங்க, பாஜக காரங்க கேட்கிறாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சோர்ஸ்களும் அதை சொல்றாங்க. நமக்கும் அந்த சந்தேகம் வருது. அதனை ஒழுங்கான முறையில சிபிஐ விசாரணை செய்யணும் அப்படின்னு நான் சொல்றேன். உடனே சிபிஐ விசாரணை செஞ்சா நமக்கெல்லாம் உண்மை கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு நப்பாசை தான், ஏதோ ஒரு மூலையில நமக்கு வந்து ஒரு ஏதாவது ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு ஓட்டையில உண்மை வெளியே வந்துடாதா அப்படிங்கிற நப்பாசையில தான் நான் கேட்கிறேன்.
அதுல இன்னொரு விஷயம் சொல்றீங்க, காளிகாம்பாள் கோயில் பூசாரியுடைய மகன், பிராமண சமூகத்தை சேர்ந்தவர், அவர் தான் வந்து மாணவர் அணியுடைய மாநில தலைவராக இருக்கிறார். அவர் மீது பாஜகவில் நடவடிக்கை எடுப்பார்களா? வேற ஏதோ ஒரு வகையில தப்பு நடந்துருச்சு என்பது போலெல்லாம் சொல்லப்படுது இல்லை. அது வந்து ஏதோ எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட், அவங்க வேற ஒண்ணு எதிர்பார்த்து போய் வேற ஒண்ணு நடந்துருச்சு, அவர் மீது எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க, பிராமணர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்களா அப்படிலாம் ஒரு கேள்வி வருது இல்லை.
KT ராகவனுக்கு நடந்ததுதான். KT ராகவனே ஒதுக்குற மாதிரி ஒதுக்கி திரும்ப கட்சியில சேர்த்துட்டாங்க. அது போல பிருத்திவிங்கிற மேலையும் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எடுத்து அடுத்தது இந்த கட்சி கைவிடாது. ஆனா annamalai வந்து annamalaiயோட விஷயம் தான் கேள்விக்குறி. annamalaiக்கு என்னென்ன கேள்விக்குறி, 2000ல இருந்து 2500 கோடி ரூபாய் BL சந்தோஷுக்கு வந்து அடிச்சு கொடுத்ததா சொல்றாங்க. அந்த அடிச்சு கொடுத்ததுல 30% கமிஷனா, அந்த கமிஷன்ல கிடைச்ச பணத்தை தான் லண்டன்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு தான் லண்டன் பயணமே. நம்ம தான் ஃபர்ஸ்டே சொன்னோமே, இந்த மாதிரி annamalai லண்டன் போக போறாரு, ராஜா உனக்கு அரசியலுக்கு சம்பந்தம் இல்ல ராஜா, நீ எங்கேயாவது கிளம்பி போயிடு ராஜா, நீயே ஓடிடு அப்படின்னு வந்து பாஜக சொல்லிருச்சு, டெல்லி சொல்லிருச்சு. அதனால annamalai தான் படிக்க போறதாக, மேற்படிப்புக்கு போறதாக ஒரு கதையை ரெடி பண்ணி லண்டன் கிளம்ப போறானா, எங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போறான்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுபோல annamalaiக்கு இதன் மீது இதுல வந்து கட்சி மீது வந்து annamalaiக்கு பெரிய நடவடிக்கை ஏற்கனவே எடுக்கப்பட்டுருச்சு. அதனாலதான் annamalai வந்து மத்திய இணையமைச்சர் கேட்டதுக்கு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க, மதிக்கல, கண்டுக்கல. ஒன்னாலதான் எல்லா பிரச்சனையும் அந்த ஸ்டேட்ல அதிமுக கூட்டணியை உடைச்சு விட்டு அங்க இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை வந்து ஒண்ணு இல்லாம ஆக்கிட்ட நயினார் நாகேந்திரனை போட்டு கொடுத்து நமக்கு வந்து ஜெயிக்க இருந்த ஒரு பெரிய சொந்த கட்சிக்காரனான நயினார் நாகேந்திரனை போட்டு விட்டு அதையும் ஒண்ணு இல்லாம ஆக்கிட்ட. இப்படி கட்சியிலேயே பல வேலைகள் பண்ண, கட்சியில ஆடியோ வீடியோ எடுத்த, அப்படி ஒரு பக்கத்து பிரச்சனை சிக்கல். இன்னொரு பக்கத்து பாட்டு அப்படின்னாக்க சிபி ராதாகிருஷ்ணன் இருந்து, அச்சிராஜால இருந்து, இலகணேசன்ல இருந்து, இன்னும் சொல்ல போனா எல்முருகன்ல இருந்து, தமிழிசையில இருந்து ஒட்டுமொத்த கட்சிக்காரங்கள்ட்ட எல்லாம் சண்டை இழுத்து வம்பிழுத்து வச்சிருக்க. இப்படி ஒரு நிலைமையில இருக்கும் பொழுது உன்னை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது, உனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை, நீ அரசியலுக்கு ஒத்து வர மாட்டே, ஓடிடுறா கண்மணி அப்படின்னு சொல்லி கட்சி சொல்லியிருக்கு. annamalai அது சம்பந்தமான மாநில தலைவருக்கு உண்டான ராஜினாமா கடிதத்தையும் கொடுத்து விட்டதாகவும் நமக்கு சோர்ஸ் தகவல் சொல்லுது. இதன் அடிப்படையில பாஜக annamalaiயை கழட்டி விட்டாலும் பழி வாங்கினாலும் annamalai சேஃபா செட்டில் ஆயிட்டாரு அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
மாநில தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருந்துட்டு அடுத்தது என்ன பண்ணுவாங்க, ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்து ஓரம் கட்டுவாங்க, அல்லது தேசிய அளவில் பொறுப்பு கொடுக்குறோம், வாங்க நீ கர்நாடகா பார்த்துக்குங்க அல்லது வந்து கோவா பார்த்துங்கன்னு ஏதோ ஒரு தேசிய செயலாளர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்து கூட்டு போவாங்க. அல்லது ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு கவர்னர் வாங்க அப்படி கூட்டு போய் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். மாநில தலைமையிலிருந்து அப்படியே ராஜினாமா கடிதத்தை வாங்கிட்டு அப்படியே ஒதுக்கி விடுறது அப்படிங்கிறத செய்வாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இன்னொன்று, அண்ணாமலைக்குன்னு ஒரு செல்வாக்கு வட்டத்தை அவர் உருவாக்கி வச்சிருக்கிறார். பொருளாதார ரீதியாகவும் பலமாயிட்டார். அவர் தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டார்னு என்ன உத்தரவாதம் இருக்குது? அது bjp க்கு ஒரு பிரச்சனையா வரலாம் இல்லையா?
Annamalai தனி கட்சியா ஆரம்பிச்ச வர்ற பிரச்சனையை விட பாஜக உள்ளேயே இருந்து வரக்கூடிய பிரச்சனை அதிகம் அப்படின்னு டெல்லி நம்புது. இவன் கூட டெய்லியும் தலைவலி தான் அப்படின்னு டெல்லி நம்புது. அடுத்தது அப்படி அண்ணாமலைய மத்த நீங்க சொல்ற மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் ஏதோ ஒரு வந்து இணை துணை முனை இணை மனை துணை இப்படி வந்து பொறுப்புகளை கொடுத்துதான் ஓரம் கட்டுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட பொறுப்புகளை கூட கொடுக்காம Annamalai ஓரம் கட்டுறாங்கன்னா அண்ணாமலையினுடைய லட்சணம் Annamalai அனாதையாக்கப்பட்டார் அப்படின்னு நான் சொல்லுவேன். மத்த கட்சிக்காரனை மிரட்டலாம், காசு வாங்கலாம், மத்த கட்சிக்காரனை வச்சு பணம் பார்க்கலாம், தப்பு. அதாவது அது தப்பு தான். யாரை மிரட்டி காசு வாங்கினாலும் தப்பு தான். நான் அந்த கட்சி சார்பா சொல்றேன் அப்படின்னா தப்பு இல்ல. சொந்த கட்சிக்காரனே ஆள் எடுத்து மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி காசை போட்டா சரி, வாங்கின பணத்துல கமிஷன் கொடுத்துருக்கலாம், ஷேர் கொடுத்துருக்கலாம், பிரச்சனை இல்லை. அதையும் கொடுக்கல, அதான் பிரச்சனை. அதாவது கமிஷனும் ஷேரும் கொடுக்காதது பிரச்சனை, யாரையும் வளர விடாமல் முட்டுக்கட்டை போட்டது பிரச்சனை, முக்கியமாக கூட்டணியை வந்து கட் பண்ணி விட்டு ஜெயிக்கிற அந்த 2-3 இடங்களை ஜெயிக்க விடாம பண்ணது பிரச்சனை. அடுத்தது கட்சிக்காரங்களே காட்டி கொடுத்து போட்டு கொடுத்தது பிரச்சனை. அடுத்தது இந்த வார் ரூமை வச்சு பர்சனல் அட்டாக் ஒவ்வொருத்தரையும் சொல்லணும்னா கட்சியில இருக்கக்கூடிய தமிழிசையில இருந்து முக்கியமான ஆட்கள் எல்லாம் பர்சனல் அட்டாக் பிரச்சனை, இதுதான் தப்பு. இதெல்லாம் வச்சுதான் Annamalai ஓரங்கட்டப்படுறாரு. மத்தவங்களுக்கு எல்லாம் இணை துணை கொடுத்து அண்ணாமலைக்கு கொடுக்காம அண்ணாமலையை கச்சை விட்டு கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா அதுதான் அண்ணாமலையுடைய லட்சணம். ஏன்னா அண்ணாமலைக்கு யாருமே சப்போர்ட் இல்லை. கட்சியில் இன்னைக்கு Annamalai அனாந்தரமா இருக்காரு. Amar prasad reddy கூடிய சீக்கிரத்துல ஒரு ஃப்ராடு கேஸ்ல உள்ள போக போறான். அது சம்பந்தமான விசாரணை போய்கிட்டு இருக்கு. எப்ப வேண்டுமானாலும் Amar prasad reddy சிக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேல Amar prasad reddy போனா Annamalai கை காட்டுவான். எப்படி பிருத்விக்கு அண்ணாமலைக்கு தொடர்புன்னு வருதோ கூடிய சீக்கிரத்துல அமர் பிரசாத்துக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்புன்னு ஒரு பிரச்சனை வரப்போகுது. அது இதெல்லாம் யார் பண்றாங்கன்னா கட்சிக்காரங்களே பண்றாங்க. இன்னும் Annamalai மீது என்னென்னலாம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், Annamalai எங்கெங்கெல்லாம் பிரச்சனை பண்ணி அண்ணாமலையால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கட்சியில இருக்கக்கூடியவர்கள்லாம் டெல்லிக்கு ஒரு குழுவா போய் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் அண்ணாமலையை எதுல சிக்க வைக்கலாம் அப்படின்னு கட்சிக்காரங்களே சில விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் நமக்கு வந்து சோர்ஸுகள் சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு அண்ணன் பேசினார், சோர்ஸ், முக்கியமான சோர்ஸ், பிரபுஜி எனக்கு இருந்த ஒரே என்டர்டைன்மெண்ட் பயிற்சி ஜி, என்னுடைய ஒரே எதிரியை வந்து விக்கெட் ஆயிட்டாஜி அப்படிங்கிறாரு. யாருன்னா ஏன்னா அப்படி சொல்ற, என்னாச்சுன்னு அப்படின்னா Annamalai தான் ஜி விக்கெட் ஆயிட்டாஜி, என்டர்டைன்மெண்ட் போயிருச்சு ஜி, Annamalai லண்டன் போயிட்டா, எனக்கு இருந்த என்டர்டைன்மெண்ட் ஜாலி போயிருச்சு ஜின்னு டெல்லியில இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த ஒரு முக்கியமான சோர்ஸ் நம்ம கிட்ட இன்னைக்கு சொன்ன தகவல்.
ஒரு வகையில அவர் வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாலும் கூட அண்ணாமலையுடைய மதிப்பு கெடுவது, ஒரு மாநில தலைவராக அவர் வந்து இந்த மாதிரி அதிகாரத்தில் இல்லை, பதவியில் இல்லை, ஆனா பல்வேறு ஊழல்களோடு முறைகேடுகளோடு கடத்தல் பேர்வழிகளோடு தொடர்புல இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு கட்சிக்கே கெட்ட பேர் ஏற்படுத்தும் தானே. இப்போ மாரிதாசுடைய அந்த ட்வீட் பார்க்கும்போது அவர் இன்னும் யாரும் முட்டு கொடுக்காது, இனிமேலும் முட்டு கொடுக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். வந்து ஆருத்ரா 2000 கோடி ரூபாய்க்கு மேல ஆருத்ரா ஊழல்ல இருந்து இந்த மாதிரி வந்து கடத்தல் கும்பல் குற்றப்பின்னணி கொண்டவர்கள்லாம் கட்சியில சேர்த்ததுடைய விளைவு இன்னைக்கு இப்படி வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. சித்தாந்த ரீதியாக வார்க்கப்பட்டவர்கள்லாம் நொந்து போய் இருக்கிறாங்க கட்சிக்குள்ள. அதனால எல்லாரும் அமைதியா இருங்க, முட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே அவருக்கு ஆதரவு குறைந்து வருகிறது அப்படின்னு சொல்றீங்க. இருக்கிற ஆதரவையும் வந்து அந்த மாதிரி போயிடாதீங்க, அமைதியா இருங்க, கண்டுக்காதீங்கிற மாதிரி இருக்குது. ஒரு இப்படி செய்வதன் மூலமாக பாஜகவுக்கு கெட்ட பேர் தானே வரும்.
Annamalai வந்து இப்படிப்பட்ட கடத்தல்காரர்களை ரவுடி கும்பலை கட்சியில சேர்த்ததுனால் வந்த விளைவுங்கிறத விட அவங்க கூட கூட்டு சேர்ந்து பங்கு போட்டுக்கிட்டதுனால வந்த விளைவு அப்படின்னு நான் சொல்றேன். அடுத்து மாரிதாஸ் வந்து ஏன் அந்த பிரச்சனையை, Annamalai பிரச்சனையை ரொம்ப இது பண்ணி, அதாவது Annamalai க்கு எதிராக மாரிதாஸ் பேச காரணம் Nirmala Sitharaman ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து அபார்ட்மெண்ட்ஸ்ல தான் இருக்கிறதா நமக்கு சோர்ஸ் சொல்றாங்க. மாரிதாசும் k t raghavan, Nirmala Sitharaman போன்றவர்களுடைய வட்டத்துக்குள்ளதான் இருக்கிறது கட்சிக்காரங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதனாலதான் மாரிதாஸ் வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழக பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதை தாண்டி வேற ஒண்ணும் தேச நோக்கம் நல்ல நோக்கம்லாம் மாரிதாஸுக்கு கிடையாது. மாரிதாஸ் இவ்வளவு பெரிய பேச்சு பேசுறானே, சாதாரணமா மதுரையில இருந்த மாரிதாஸ்க்கு எப்படி அவ்வளவு பெரிய வீடு, எப்படி இவ்வளவு பெரிய காரு, இன்னைக்கு எப்படி சொகுசு வாழ்க்கை, எப்படி? ஏண்டா டே போர்டு வச்சு கிளாஸ் எடுப்புல உனக்கு ஏதுடா டப்பு, உனக்கு ஏதுடா அந்த சொகுசு வாழ்க்கை, ஏதுடா உனக்கு இதெல்லாம் காசு அப்படின்னு கேட்டோம்னா மாரிதாஸ் அப்படின்னு கேட்டோம்னா மாரிதாசால பேசவே முடியாது. மாரிதாஸ் என்னைக்கு எதுல சிக்க போறாங்கிறதையும் நான் கூடிய சீக்கிரத்துல சொல்றேன். அடுத்தது Annamalai ய வந்து இந்த மாதிரி பண்ணிட்டா பாஜகவினுடைய பிம்பம் உடைஞ்சிடும், கட்சிக்கு கெட்ட பேராயிடுங்கிறதுனாலதான் Annamalai ய மாநில தலைவர் பதவியில இருந்து நீக்காம வச்சிருக்காங்கோ. அதனாலதான் நாங்க உன்னை நீக்க மாட்டோம் சிவாஜி, உங்களுக்கு வந்து இந்தியா செட் ஆகாது சிவாஜி, நீ அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜிங்கிற மாதிரி உனக்கு கட்சிலாம் செட் ஆகாதுடா, நீ வந்து லண்டனா எங்கேயா டிக்கெட்டை போட்டு கிளம்புடா, ஏதோ ஒரு கதையை விட்டு கிளம்புடா அப்படின்னு பாஜகவை அமுச்சு வைக்குது அப்படின்னு நான் சொல்றேன். இந்த விஷயத்துல Nirmala Sitharaman தன்னுடைய சுங்கத்துறை அதிகாரிகளை வச்சு Annamalai க்கு எதிராக என்னதான் கோல் அடிச்சாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து Annamalai கூட நின்னு Annamalai யை காப்பாத்தும். ஏன் Annamalai யை காப்பாத்துதுன்னா பாஜகவினுடைய பிம்பத்தை பேரை காப்பாத்துறதுக்காக Annamalai யை காப்பாத்தும். அந்த வேலையை பி எல் சந்தோஷ் வந்து அமித்ஷா வச்சு பண்ணுவாரு அப்படின்னு டெல்லி சோர்ஸ் சொல்லுதுங்க.
அப்படின்னா அவர் கைதாக மாட்டார், ஏதோ ஒரு வகையில அவர் வந்து காப்பாற்றப்படுவார் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாண்ணே, ஏன்னா ஆனா Annamalai கைதாயிட்டா ஒட்டுமொத்த பிம்பமும் உடைஞ்சிச்சு. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்த பிம்பம் இங்க உடைஞ்ச பிம்பத்தை வச்சு இந்தியா முழுக்க உடைச்சிருவாங்க. ஏ பாத்தியாடா, ஒருத்த ஐபிஎஸ் விட்டுட்டு தன்னை யோக்கிய சிகாமணியா காமிச்சுக்கிட்டு பாஜக தான் நல்ல கட்சி, நாட்டுக்காக தேசத்துக்காக சேவை செய்யறதுக்கு மக்களுக்காக சேவை செய்யறதுக்கு நான் பாஜகவுக்கு போறேன்னு வந்து இது இன்னும் சொல்ல போனா சிங்கம் ஐபிஎஸ் கிளீன் ஹேண்டு அப்படின்னு ஒரு பிம்பத்தை ஒருத்தனை உருவாக்குனா அவன் இத்தனை கோடி போட்டு கடத்தல் கும்பல் கூட லிங்க் வச்சு இன்னைக்கு கைதாகி உள்ள போயிருக்கா அப்படின்னு இந்தியா முழுக்க பிளாஷ் ஆகி பாஜக பெரிய கெட்ட பேரு. பாராளுமன்றத்துல ராகுல் காந்தி லெப்ட் அண்ட் ரைட் வாங்குவாரு. இந்த பிரச்சனை எல்லாம் யோசிச்சு பாஜகவின் பிம்பம் காப்பாற்றப்படுவதற்காக annamalai பாதுகாக்கப்படுவார் அப்படின்னு நான் சொல்றேன்.
இப்ப நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, நம்ம மக்கள் முன்னாடி வைப்போம், மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணா தேங்க்யூண்ணே, நன்றிண்ணே.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.